தலைப்புச் செய்தி. வெற்றியை நோக்கிய பயணம் SKTV first செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷாதிக் அகமது, வாசிப்பவர் MKM Hidayatullah. Solar சூரிய சக்தி படலம் ஏறாவூர் மட் அரஃபா வித்தியாலயத்துக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டது. 2003ஆம் ஆண்டு மட் அரஃபா வித்தியாலயத்தின் தரம் 9இல் கற்று வெளியாகி பழைய மாணவர்களின் முயற்சியினால் பாடசாலைக்கு மிகவும் சவாலாக அமைந்த மின்கட்டண செலவை நிவர்த்திக்கும் பொருட்டு Solar சூரிய சக்தி மின் இணைப்பு பாடசாலைக்கு கிடைக்கப்பெற்றது. பாடசாலை முதல்வரின் வேண்டுகோளின் பேரில் 2003ஆம் ஆண்டு பழைய மாணவர்களின் முயற்சியினால் ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் தனவந்தர்களான யூசுப் அல் தபி, ஹமாத் அல் அமீமி, ஃபலா அல் ஆமிரி ஆகியோரால் அன்பளிப்பு செய்யப்பட்டது. பாடசாலைக்கு அன்பளிப்பாக கிடைக்கப்பெற்ற Solar மின் இணைப்பினை உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வு இன்று பாடசாலையின் கேப்பர் கூடத்தில் பாடசாலையின் முதல்வர் ஜனாப் ML Bathiudeen அவர்களின் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக பாடசாலையின் EPSI இணைப்பாளரும் ஆசிரிய மத்திய நிலையத்தின் முகாமையாளருமான ஜனாப் ஏ ரியாஸ் அவர்களும் சிறப்பு அதிதிகளாக பாடசாலையின் அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழுவின் செயலாளர் ஜனாப் MHM Jawad, Bathiudeen வித்யாலயத்தின் சிரேஷ்ட ஆசிரியர் ஜனாப் MB Naseem அலாம், மிச்சிநகர் இல்மா வித்யாலயத்தின் அதிபர் ஜனாப் HM முஹிஜீர், தாமரைக்கேணி ஷாகிர் மௌலானா வித்யாலய அதிபர் ALM Naufi ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். Solar மின் இணைப்பு 2003ஆம் பழைய மாணவர்களினால் பாடசாலையின் அதிபர் அவர்களிடம் பாடசாலையின் ஆசிரியர்கள், மாணவர்கள் முன்னிலையில் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இந்நன்கொடையை வழங்கிய தனவந்தர்களுக்காகவும் இதனை பெற்றுத் தருவதற்கு துணையாக நின்ற பழைய மாணவர்களுக்காகவும் பாடசாலையின் சிரேஷ்ட ஆசிரியர் மௌலவி ULM Hamza அவர்களினால் துஆ பிரார்த்தனையும் இடம்பெற்றது. அதிபர்கள் அவர்களின் தலைமை உரையேற்றும் பழைய மாணவர்கள் சார்பாக மாவட்ட பதிவாளர் ஜனாப் AMM Nafees அவர்களின் அறிமுக உரையும் பிரதம அதிதியின் விசேட உரையும் இடம்பெற்றது. அத்துடன் இணைவினை மேலும் சிறப்புற வைப்பதற்காக தரம் 2 மாணவர்களின் கலை நிகழ்ச்சி வகுப்பாசிரியர் திருமதி நுஸ்ரத் ஜஹானி அவர்களின் வழிகாட்டலில் அனைவரதும் பாராட்டுக்கள் கிடைக்கும் வகையில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றதுடன் பாடசாலையின் சிரேஷ்ட ஆசிரியர் ஜனாப் MIM Rizwan அவர்களின் நன்றி உரையுடன் நிறைவு பெற்றது.
தனவந்தர்களுக்கான நினைவுச் சின்னமும் அதிபர், ஆசிரியர், பாடசாலையின் அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழு உறுப்பினர்கள் ஆகியோரால் பாடசாலையின் 2003ஆம் பழைய மாணவரிடம் கையளிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என்பது அதே நேரத்தில் இந்த நமது ஆராதனை மண்டபத்தை கூறுகின்ற போது இந்த ஆராதனை மண்டபத்தை மேலும் அழகுபடுத்துவதற்காக இந்த மண்டபத்திற்கு மைபூசி பெயிண்ட் அடித்து இதை அழகுபடுத்துவதற்காகவும் அதுவும் ஒரு பழைய மாணவரின் பங்களிப்பு மிக பெரிதாக காணப்பட்டது. அந்த வகையில் சாலி ஹாஜியார் மகன், அதாவது நஜீப் அவர்களின் பங்களிப்பின் ஊடாகத்தான் இந்த பெயிண்ட் எங்களுக்கு இலவசமாக கிடைத்தது. ஆகவே எந்த வழிகளில் பார்த்தாலும் பழைய மாணவர்களின் பங்களிப்பினால் எங்களது பாடசாலை உண்மையிலே ஏனைய பாடசாலைகளும் சமூகங்களும் போற்றக்கூடிய அளவுக்கு மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றது. அந்த செயற்பாட்டிற்கு இந்த பழைய மாணவர்களின் பங்களிப்புகளோடு எங்களது சக ஆசிரியர்களின் ஒத்துழைப்புகளும் எங்களது மாணவ மாணவிகளின் ஒத்துழைப்புகளும் இதற்கு அளப்பெரும் பங்களிப்பாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த வகையில் அவர்களுக்கு இந்த இடத்தில் நன்றிகளை தெரிவிப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த 2003ஆம் ஆண்டு இந்த OMS சார்பாக இந்த வேலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு மிகவும் அழகாக நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களது கோரிக்கை அவர்களுக்கு வழங்கியதற்கிணங்க யுனைடெட் அரபிக் எமிரேட்ஸ் UAE Qatar நாட்டில் பணிபுரியும் ASM Suad அவர்களின் அளப்பரிய முயற்சியினால் அங்கு காணப்படுகின்ற அரபிகள் மூலம் எங்களுக்கு இந்த நிதி ஒதுக்கீடாக நாங்கள் இந்த செயற்பாட்டை நிறைவு செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த நிதி ஒதுக்கீடுகள் செய்த அஷேக் யூசுப் அல் தமீமி, அஷேக் ஹமாத் அல் ஆமரி, அஷேக் ஃபலாஹ் அல் ஆமரி என்ற இந்த மூன்று சகோதரர்களும் எங்களுக்காக இந்த நிதியினை ஒதுக்கி அந்த நிதியினை எடுப்பதற்கு பல வழிகளிலும் முயற்சி செய்து அந்த நிதிகளை நாங்கள் ஒதுக்கி அந்த நிதியின் ஊடாக சுமார் 8 மாதங்களுக்கு முன் இந்த செயற்திட்டம் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். ஆகவே அந்த செயற்திட்டம் நிறைவு பெறுவதற்கு எமது டிரான்ஸ்பார்மரில் உள்ள அந்த கெப்பாசிட்டி போதாது என்ற காரணத்தினால் பல அளப்பரிய முயற்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை நிறைவு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்கள் 2003ஆம் ஆண்டு ஓஎஃப்எஸ் சுவாத் அவர்களும் மற்றும் அந்த 2003ஆம் ஆண்டு அந்த தரம் 9 கல்வி கற்று வெளியேறிய எங்களுடைய பழைய மாணவர்களும் அதில் தீவிரமாக முயற்சிகளை எடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் எங்களுடைய ஆசிரியர்களும் அந்த செயற்பாடுகள் அவற்றை எப்படியாவது இந்த பாடசாலைக்கு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பது பல முயற்சிகளுக்கு மத்தியில் வெற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த இடத்தில் இந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த செயற்பாடுகளை எவ்வாறு திட்டமிட்டு செல்லலாம் என்ற பல ஆலோசனைகளை வழங்கிய பொறியியலாளர் MACS Rafi அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எங்கள் பாடசாலையில் எங்களுடன் கைகோர்த்து நின்று எங்களது இந்த பொறியியல் தேவைகள், கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் அனைத்துக்கும் ஒன்றாக உறுதுணையாக நின்று தற்பொழுது இடமாற்றத்தின் அடிப்படையில் டாக்டர் பதீனி முகமது வித்தியாலயத்திற்கு இடமாற்றம் பெற்று சென்ற எமது பாடசாலையின் முன்னாள் பொது அதிபர் நசீப் அலாம் சார் அவர்களுக்கு இந்த இடத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது.
இந்த தவணையில் இவ்வாறான ஒரு செயற்பாடு பாடசாலைக்கு கிடைத்திருப்பது அது பாடசாலையினால் இந்த நிதியினை திரட்ட முடியாத நிலை. எனவே இந்த ஓபிஇ அமைப்பினருக்கு மீண்டும் மீண்டும் ஆசிரியர் மத்திய நிலையம், அதுபோன்று பாடசாலையின் EPSA coordinator என்ற வகையிலும் பாடசாலை அதிபர், பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், அதுபோன்று STC உறுப்பினர்கள், மாணவர்கள், இந்த சமூகம் சார்ந்த அடிப்படையில் அவர்களை தொடர்ச்சியாக வாழ்த்தும் நிலை உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த தருணத்தில் எல்லாரும் கிளாப் பண்ணுங்களேன். ஆகவே வாழ்த்தப்பட வேண்டிய நிலையில் வாழ்த்தப்பட வேண்டிய ஒரு அமைப்பாக இந்த பாடசாலைக்கு இந்த ஓபி அமைப்பினர் கிடைத்திருப்பது உண்மையிலே ஒரு வரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதிபருடைய இந்த செயற்திட்டங்களை மேலும் மேலும் அதனை நீங்கள் எடுத்து நிலையான நிலைத்திருக்கத்தக்க கூடிய அபிவிருத்திகளை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதிபருடைய செயற்பாடுகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் உறுதுணையாக அதனை ஏற்றுக்கொண்டு மாணவர்களுடைய நலன் கருதி, இந்த பகுதியினுடைய நலன் கருதி இன்னும் பல சேவைகள் அபிவிருத்திகளை செய்வதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். இந்த பாராட்டு உங்களுக்கு இப்பொழுது ஒரு முதல் கட்டமாக அமையலாம். எனவே தொடர்ந்து இந்த பாராட்டுகளை அதிகமாக வழங்க வேண்டி இருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலைமையில் இந்த பாடசாலை எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒரு விளைவில் மிக்க ஒரு பாடசாலையின் பண்புகளை வெளிக்காட்டுவதன் காரணமாக மீண்டும் மீண்டும் விளைவு எஃபெக்டிவ்னஸ் ஸ்கூலாக மாற வேண்டும். கல்வியில் உயர் சாதனைகளை அடைந்து இந்த கோட்டத்திலே வலயத்தில் முதன்மையான பாடசாலையை வர வேண்டும். அதற்கு ஆசிரியருடைய பக்கபலன் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு அதிதியை அழைத்து செயல்பட்டமைக்காக எனது நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
ஆளுமை விருத்தி உள்ள மாணவர்களையும் பல்வேறு பல்வேறு சுய கட்டுப்பாடுள்ள ஒழுக்கமுள்ள நபர்களையும் உருவாக்கி இருக்கின்றது என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் எமது பாடசாலையோட நாங்கள் ஏற்கனவே சுமூகமான சந்திப்பை நவாஸ் பிரின்சிபலாக இருக்கின்ற காலத்தில் நாங்கள் ஒரு சந்திப்பை மேற்கொண்ட போது அவர் எங்களுக்கு குறிப்பிட்ட விடயம், அண்மை காலத்தில் எக்கனாமிக் கிரைசிஸ் மற்றும் கொரோனாவின் பின்னராக பாடசாலைக்கு ஒதுக்கப்படுகின்ற வளங்களில் கணிசமான குறைவு காணப்படுவதாகவும் பாடசாலை மாணவர்களுடைய இருக்கைகள் கூட மிகவும் மோசமான நிலையில் காணப்படுவதாகவும் நாங்கள் ஒரு வகுப்பு விசிட் பண்ணினோம். அந்த அடிப்படையில் அந்த வகுப்பை நாங்கள் 9A 9B இருந்த அந்த வகுப்புக்கு சென்று அந்த வகுப்பை முழுமையாக எமது நண்பர்களின் உதவியுடன் அதனை மாற்றி கொடுத்து அதை திறப்பு விழாவும் செய்தோம். அந்த அடிப்படையிலேயே வேறு என்ன தேவைகள் இருக்கின்றது என்பதாக ஃபாசிலுடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது இப்பாடசாலையில் மிக பிரச்சனையான ஒரு விடயமாக மின்சாரம் காணப்பட்டது. அந்த அடிப்படையில் எமது நண்பரான சுவாத் அவர்கள் அந்த நாட்டில் உள்ள துபாய் நாட்டில் உள்ள அவருடைய நெருங்கிய முகாமையாளர் தொடர்பு கொண்டு இந்த தேவையை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்பதாக குறிப்பிட்டதுக்காக இந்த எலக்ட்ரிசிட்டியை அது கட்டணத்தை செலுத்துவதற்கான ஒரு முறைமையை நாங்கள் நீண்ட கால ஒரு சஸ்டைனபிலிட்டி ப்ராஜெக்டாக இதை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த சஸ்டைனபிலிட்டி ப்ராஜெக்ட் எவ்வாறு வருகிறது சொன்னால் என்வரன்மெண்டல் ரீதியாகவும் இது ஃப்ரெண்ட்லி, அதே போன்று எக்கனாமிக் ரீதியாக ஃப்ரெண்ட்லி, அதே போல நீண்ட காலமாக இது பாவிக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாகவும் இந்த ப்ராஜெக்ட் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட 25 வருடம் பாவிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு நிலையில் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் இன்று கையளித்திருக்கின்றோம். அதற்கு சகல விதங்களிலும் எனது நண்பர்கள் உதவினார்கள். காசை பெறுவது, காசை சேமிப்பது, அதே போல அந்த ப்ராஜெக்டுடன் கதை ப்ராஜெக்ட் இனிஷியேட்டருடன் கதைப்பது, இவ்வாறு பல்வேறு பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்ட போதும் அதனை மிகவும் இலகுவான முறையிலே முடித்து இந்த பாடசாலையிலே கல்வியற்ற இன்ஜினியர் அதிபர் குறிப்பிட்டது போல இப்பாடசாலையிலே கல்வியற்ற இன்ஜினியர் ரசூல் அவர்களை சந்தித்து அதே போல இன்னும் பல நபர்களை சந்தித்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் முடித்திருக்கின்றோம்.
Installed today with approximate at Sri Lankan rupees 150,000 rupees. Hence, I really proud to announce that Arafah Vidyalaya in the Medical General is the very first school to install solar power system. We are very glad it is a milestone being achieved in this junction. Under the leadership of our principal, M.L. Majid sir, is very active and energetic with a longest vision.
And also, I am really glad to express my gratitude on behalf of principal, teachers, students of Arafah Vidyalaya to Mr. Yusuf Al-Tamimi, Mr. Ashraf Hamad Al-Amri, and Ashraf Falah Al-Amri, and their family for providing financial facilities to install this solar system in our school. May Almighty Allah expect these good deeds and reward them in the world and hereafter. And also express my thanks to our school principal, Mr. Malam Bajindi sir, who worked hard to achieve this milestone for the school and our society. Also, I, on behalf of our school, I want to thank to grade 9 2003 students who successfully brought up this fund with a higher degree of dedication and commitment to bring this kind of project to our school. Especially, I thank you, Mr. Suad, who is working there. He personally engaged in bringing this project to our school. Also, I express Mr. I.M. Indian sir, who coordinated in bringing solar panel system in our school with the maximum effort. And also, I express my heartfelt thanks to PSL coordinator and the manager of Teacher Professional Development, Medical, and teachers and students who have presented here and listened to the talk, what you have talked so far, patiently and attentively. Thank you so much.
يهدي لصالحها ولا يصرف سيئها إلا أنت. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك وشوقك ورضاك يا الله. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والكفرة والمشركين، ودمر أعداء الدين، فانصرنا على القوم الكافرين.
اللهم اكفنا شر الظالمين، اللهم اكفنا شر الكافرين، اللهم اكفنا شر الظالمين، اللهم اكفنا شر الكافرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا.
எமது பிராந்திய செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.